சிம்பிளான பர்ஃபெக்டான பேக்கரி ஸ்டைலில் ஒரு சாக்லேட் sponge cake ரொம்ப ரொம்ப சூப்பராக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 3 எக் எடுத்துக்கலாம். வனிலா எசன்ஸ் ஒரு 2 நிமிஷம் பீட் பண்ணணும் லோ ஸ்பீடில். இதுக்கப்புறமா பவுடர் சுகர் 1/3 கப் போட்டுட்டு அதையும் வந்து பீட் பண்ணணும். ஒரு 8 நிமிஷம் நல்லா ஷைனிங்காக இது மாதிரி வரணும். இதுக்கப்புறம் maida 1/3 cup, cocoa powder, cornflour போட்டுக்கலாம். 1 table spoon, instant coffee powder, baking பவுடர்லாம் போட்டு நல்லா சலிச்சுக்கலாம். ஒரே தடவை நீங்கள் சலிச்சு எல்லாத்தையும் போட்டுறாதீங்க. 3 தடவை சலிச்சுட்டு மாவு வந்து மறைய வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணணும். ஸோ இப்படி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு நல்ல ரிப்பன் கன்சிஸ்டன்சியில் வரும். இப்போது எண்ணெய் ஊற்றிக்கலாம். சன்ஃப்ளவர் ஆயில் இல்லைனா வந்து மெல்ட் பண்ண பட்டர். இப்போ ஒரு டின்னில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு ப்ரீ ஹீட் பண்ணல, ஓடிஜி இல்லை அவனில் வைக்க போகிறோம். ப்ரீ ஹீட் பண்ணுறது வந்து 10 மினிட்ஸ் 250 டிகிரியில், பேக் பண்ணுற டைம் வந்து 40 மினிட்ஸ் 180 டிகிரி. ஸோ பர்ஃபெக்டாக நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இதனோட டீட்டெயில் வீடியோ Uthami Kitchen இருக்கும். ஸோ இது 3 டேஸ் வரைக்குமே கெட்டு போகாது. இது வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டும் சாப்பிட்லாம்.